நாம் எல்லாருமே ஒரு முக்கியமான திறமையை கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டு வரோம். அது என்னன்னு தெரியுமா? கவனம். ஆமா, ஃபோக்கஸ். இன்னைக்கு நாம கேல் நியூபோர்ட்டோட ஆழ்ந்த வேலை அப்படிங்கிற ஒரு சூப்பரான கான்செப்டை பத்தி தான் பார்க்க போறோம். கவனம் சிதற இந்த உலகத்துல இது உங்களுக்கான ஒரு சூப்பர் பவரா கூட மாறலாம்.
இந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? ஒரு நாள் முழுக்க ஒரே ஓட்டமா ஓடியிருப்போம். ஆனா ராத்திரி படுக்கும்போது இன்னைக்கு என்னத்த பெருசா சாதிச்சோன்னு தோணும் இல்லையா? Email, meeting, social media notifications, இந்த டிஜிட்டல் சத்தத்துக்கு நடுவுல நம்மள முடக்கி போடுற ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கு பேரு தான் ஆழமற்ற வேலை.
அப்போ நம்ம வேலையே ரெண்டு வகையா பிரிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒன்னு ஆழமற்ற வேலை, அதாவது இமெயிலுக்கு பதில் சொல்றது, தேவையில்லாத மீட்டிங்ல கலந்துக்கிறதுன்னு நம்ம கவனத்தை சிதறடிக்கிற சின்ன சின்ன வேலைகள். இன்னொன்னு தான் ஹீரோ, ஆழ்ந்த வேலை. இதுதான் நிஜமான மதிப்பை உருவாக்குற, நம்மள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற சக்தி வாய்ந்த வேலை. சரி வாங்க, இந்த சின்ன சின்ன வேலைகள் உருவாக்குற சத்தத்திலிருந்து வெளியே வந்து அந்த ஆழ்ந்த வேலையோட உண்மையான பவர் என்னங்கிறத முதல்ல புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம்.
ஆழ்ந்த வேலைனா என்ன? சும்மா கடுமையா உழைக்கிறது மட்டும் இல்ல, அது உங்க கவனத்தோட குவாலிட்டி, அதோட தீவிரம் பத்தின விஷயம். ஒரு கஷ்டமான டாஸ்க்ல வேற எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம உங்க முழு மூளையும் யூஸ் பண்ணி வேலை செய்யறது இருக்கே, அதுதான் அதோட உண்மையான சக்தி.
ஒரு சிம்பிள் எக்கனாமிக்ஸ் மாதிரி யோசிச்சு பாருங்க. ஒரு பொருள் ரொம்ப கம்மியா கிடைக்குதுன்னா அதோட மதிப்பு அதிகமாகும் இல்லையா? அதே மாதிரி தான் இன்னைக்கு ஆழமா கவனம் செலுத்துற திறமை ரொம்ப அரிதாகிட்டே வருது. அதனால யார்கிட்ட அந்த திறமை இருக்கோ அவங்களோட மதிப்பு ஆட்டோமேட்டிக்கா அதிகமாகுது. இதுதான் உங்களுக்கு கிடைக்க போற மிகப்பெரிய அட்வான்டேஜ்.
சரி, இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்துக்கு வருவோம். நீங்க ஒரு வேலையில முழுசா மூழ்கி ஃபோக்கஸ்டா இருக்கும்போது உங்க மூளைக்குள்ள என்ன மேஜிக் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம்.
இது கொஞ்சம் நல்லா கவனிங்க. நம்ம மூளைக்குள்ள மைலினேஷன் ஒரு ப்ராசஸ் நடக்குது. இதுதான் நம்ம திறமைகளை வளர்க்கறதுக்கான ஒரு சீக்ரெட் வெப்பன். சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க ஒரு விஷயத்துல தீவிரமா கவனம் செலுத்துறப்போ அந்த வேலைக்கு சம்பந்தப்பட்ட நரம்புகளை சுத்தி மைலின்னு ஒரு கொழுப்பு திசு ஒரு இன்சுலேஷன் மாதிரி உருவாகுது.
இந்த ப்ராசஸ இன்னும் கொஞ்சம் சிம்பிளா பார்ப்போம். நீங்க தீவிரமா ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்க மூளையில இருக்கிற சில நியூரான்ஸ் திரும்ப திரும்ப ஃபயர் ஆகுது. இதனால அதை சுத்தி இருக்கிற அந்த மைலின் ஷீத், அதாவது அந்த இன்சுலேஷன் இன்னும் ஸ்ட்ராங் ஆகுது. இது எப்படின்னா ஒரு சாதாரண ரோட்டை ஒரு சூப்பர் ஹைவேயா மாத்துற மாதிரி. இதுக்கப்புறம் அந்த வழியில டேட்டா ரொம்ப வேகமா ஈஸியா பாஸ் ஆகும். அதனால தான் நீங்க பிராக்டிஸ் பண்ண பண்ண ஒரு ஸ்கில் உங்களுக்கு ரொம்ப ஈஸியா ஆகுது.
இந்த சிம்பிள் ஃபார்முலாவை பாருங்க. இதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படை. நீங்க எவ்ளோ நேரம் வேலை செஞ்சீங்கங்கிறது முக்கியம்தான். ஆனா அதை விட முக்கியம் அந்த நேரத்துல உங்க கவனத்தோட தீவிரம் எப்படி இருந்துச்சுங்கிறது தான். அதனால தான் சொல்றேன், கவனம் இல்லாம 10 மணி நேரம் வேலை செய்யறதை விட முழு கவனத்தோட 2 மணி நேரம் வேலை செஞ்சா அது பல மடங்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
ஏன் மல்டி டாஸ்கிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க தெரியுமா? அதுக்கு காரணம் இந்த அட்டென்ஷன் ரெசிடியூ தான். அதாவது நீங்க ஒரு வேலையில இருந்து இன்னொரு வேலைக்கு தாவுறப்போ உங்க கவனத்தோட ஒரு சின்ன துண்டு பழைய வேலையிலேயே ஒட்டிக்கும். உதாரணமா, ஒரு முக்கியமான ரிப்போர்ட் எழுதிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு இமெயிலை செக் பண்ணிட்டு திரும்ப ரிப்போர்ட்டுக்கு வந்தீங்கன்னா உங்க மூளையோட ஒரு பகுதி இன்னும் அந்த இமெயிலை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கும். இது உங்க புது வேலையோட பர்ஃபார்மன்ஸை ரொம்ப பாதிக்கும்.
சரி, இவ்ளோ சக்தி வாய்ந்த இந்த பழக்கத்தை நம்ம வாழ்க்கையில எப்படி கொண்டு வரது? இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இது எல்லாருக்கும் ஒரே மாதிரி செட் ஆகாது. உங்களுக்கான சரியான ஸ்டைல் எதுன்னு கண்டுபிடிக்கிறது எப்படின்னு இப்ப பார்க்கலாம்.
மொத்தமா 4 ஸ்டைல் இருக்கு. ஒன்னு மொனாஸ்டிக் ஸ்டைல், அதாவது ஒரு துறவி மாதிரி எல்லா டிஸ்ட்ராக்ஷன்ல இருந்தும் விலகி இருக்கிறது. அடுத்து பைமோடல் ஸ்டைல். இதுல உங்க நேரத்தை பிரிச்சு சில நாட்கள் ஆழ்ந்த வேலைக்கும் மத்த நாட்கள் மத்த வேலைகளுக்கும் ஒதுக்குவீங்க. மூணாவதா ரிதமிக் ஸ்டைல். இதுதான் நம்ம பலருக்கும் செட் ஆகும். தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை, உதாரணமா காலையில ஒரு 2 மணி நேரத்தை ஆழ்ந்த வேலைக்குன்னு ஒதுக்குறது. கடைசியா ஜேர்னலிஸ்டிக் ஸ்டைல். இது கொஞ்சம் கஷ்டம். எப்போலாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போலாம் ஆழ்ந்த வேலைக்குள்ள போயிடுவாங்க. இதுல உங்க லைஃப் ஸ்டைலுக்கு எது செட் ஆகும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும்.
நீங்க இந்த 4 ஸ்டைல்ல எதை தேர்ந்தெடுத்தாலும் பரவாயில்ல. ஆனா இப்போ நம்ம பார்க்க போற சில விஷயங்கள் தான் இந்த பழக்கத்தை உருவாக்குறதுக்கான ஃபவுண்டேஷன்.
நம்ம மன உறுதி, அதாவது will power, ஒரு மொபைல் பேட்டரி மாதிரி தான். யூஸ் பண்ண பண்ண குறைஞ்சிட்டே போகும். அதனால ஒவ்வொரு தடவையும் ஆழ்ந்த வேலைக்கு உட்கார்றதுக்கு உங்க வில் பவரை நம்பாதீங்க. சீக்கிரமே டயர்ட் ஆயிடுவீங்க. அதுக்கு பதிலா சில சடங்குகளை, அதாவது ரிச்சுவல்ஸை உருவாக்குங்க. உதாரணமா, ஒரு குறிப்பிட்ட இடத்துல உட்கார்ந்து ஒரு கப் காஃபியோட வேலையை ஸ்டார்ட் பண்றதுன்னு ஒரு பழக்கத்தை உருவாக்கிட்டா உங்க மூளைக்கு அதிக வேலை கொடுக்காம நீங்க ஆட்டோமேட்டிக்கா வேலைக்குள்ள போயிடுவீங்க.
வேலை நேரம் முடிஞ்ச பிறகும் வீட்டுக்கு வந்த பிறகும் மனசு வேலையிலே சுட்டிக்கிட்டு இருக்குமா? அது நம்ம மனசோட ஓய்வை ரொம்பவே பாதிக்கும். இதுக்கு தான் ஷட் டவுன் ரிச்சுவல், அதாவது பணி நிறுத்த சடங்குங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, உங்க வேலை நாள் முடிஞ்சிருச்சுன்னு உங்க மூளைக்கு ஒரு தெளிவான சிக்னல் கொடுக்கற ஒரு வழி இது.
இந்த ஷட் டவுன் ரிச்சுவல் ரொம்ப சிம்பிள். மூணே ஸ்டெப் தான். முதல்ல அன்னைக்கு என்னென்ன வேலைகள் முடிச்சிங்க, பாக்கி இமெயில்ஸ் ஏதாவது இருக்கான்னு ஒரு தடவை பாருங்க. ரெண்டாவது, நாளைக்கு என்ன செய்ய போறீங்கன்னு ஒரு பிளான் போடுங்க. கடைசியா இதுதான் முக்கியம், வாய் விட்டு ஷட் டவுன் கம்ப்ளீட் இல்லனா வேலை முடிஞ்சதுன்னு சொல்லுங்க. கேட்கறதுக்கு வேடிக்கையா இருந்தாலும் இந்த ஒரு வார்த்தை உங்க மூளைக்கு ஒரு தெளிவான சிக்னல் கொடுத்து வேலைய பத்தின சிந்தனைகளை நிறுத்திடும்.
ஓகே, வேலையை முடிச்சாச்சு. இப்போ ஓய்வு நேரம். நம்ம ஃப்ரீ டைம்ல என்ன பண்றோம்? எதுவுமே பிளான் பண்ணாம இருந்தா நம்ம கை நேரா ஃபோனுக்கு தான் போகும். அப்புறம் என்ன, முடிவே இல்லாத சோஷியல் மீடியா ஸ்க்ராலிங் தான். இது உண்மையில ஓய்வே கிடையாது. இது நம்ம மனசை இன்னும் சோர்வாக்கி நம்ம கவனத்தை இன்னும் சிதறடிக்குது.
இதுக்கு பதிலா உங்க ஓய்வு நேரத்தையும் வேலை மாதிரி பிளான் பண்ணுங்க. ஆமா, பிளான் பண்ணுங்க. ஒரு நல்ல புத்தகம் படிக்கிறது, இயற்கையில கொஞ்ச நேரம் வாக்கிங் போறது, இல்ல உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஹாபியை பண்றதுன்னு இப்படி நீங்க திட்டமிட்டு எடுக்கிற ஓய்வு தான் உங்க மனசை உண்மையிலே ரீசார்ஜ் பண்ணும். அடுத்த நாள் வேலைக்கு தேவையான ஃபோக்கஸையும் இதுதான் திரும்ப கொடுக்கும்.
கடைசியா கேல் நியூபோர்ட் சொல்ற இந்த விஷயத்தை பாருங்க. நம்மளோட பெஸ்ட்டை கொடுக்கணும்னா எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம ஒரு வேலையில முழு கவனத்தோட ரொம்ப நேரம் வேலை செய்யணும். நாம இவ்ளோ நேரம் பேசினதோட மொத்த சாராம்சமும் இதுதான். உண்மையான ப்ரொடக்டிவிட்டிக்கு நீடித்த சிதறாத கவனம் ரொம்ப ரொம்ப அவசியம்.
சரி, எல்லாம் கேட்டாச்சு. இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த வாரம் நீங்க செய்ய போற முதல் ஆழ்ந்த வேலை எது? எந்த முக்கியமான வேலைக்கு நீங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்தை எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம ஒதுக்க போறீங்க? யோசிக்காதீங்க, உடனே உங்க கேலண்டர்ல அதை மார்க் பண்ணுங்க. இப்பவே ஆரம்பிங்க.